அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறைநம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 4. இந்த காணொலியில் அல்லாஹுவை நம்புவது சம்பந்தமான சில செய்திகள், அதாவது மார்க்கத்தில் மிக முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது அல்லாஹ் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த இறைவனை பற்றி முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். அதில் சில செய்திகள் இங்கே. அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? அதாவது அல்லாஹ் வானத்தின் மீதுள்ள அர்ஷில் இருக்கிறான். அல்லாஹ் அர்ஷில் அமர்ந்துள்ளான் என்பதற்கு அதிகமான திருக்குர்ஆன் வசனங்களும் அதிகமான ஹதீஸ்களும் ஆதாரமாக இருக்குது. அதை ஒரு சிலவற்றை மட்டும் பார்ப்போம். அளவற்ற அருளாளன் அர்ஷின் மீது அமர்ந்தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 20வது அத்தியாயம் 5வது வசனத்தில் சொல்கிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் வானத்தில் உள்ள, அதாவது வானத்தில் உள்ள அல்லாஹ்வின் மீது நம்பிக்கைக்குரியவனாக இருக்கிறேன். இது புகாரில் 4351 இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமை பெண்ணிடம் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்டார்கள். அந்த பெண் அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்று கூறினாள். நான் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணிடம் கேட்டார்கள். நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று அந்த பெண்மணி கூறினார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளது எஜமானனிடம், இவள் மூமினான பெண்மணியாக இருப்பதனால் இவளை நீ உரிமை விட்டுவிடு என்று கூறினார்கள். இது முஸ்லீமில் 836வது ஹதீஸாக இருக்குது. அல்லாஹ் மேலே இருக்கிறான், அரிசியில் இருக்கிறான். அடுத்து அரிசி என்றால் என்ன? அரிசி என்பது அவனுடைய மிக பிரம்மாண்டமான ஆசனம், இருக்கக்கூடிய ஒரு சேரு, நாற்காலி, சிம்மாசனம்னு வச்சுக்கோங்களேன். அவனது ஆசனம் வானங்களையும் பூமியும் உள்ளடக்கும் என்று 2வது அத்தியாயம் 255வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஒரு தவறான நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது என்னன்னா, அல்லாஹ் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று பரவலாக சொல்லி கொண்டிருப்பார்கள். அது மிகப்பெரிய தவறு. அல்லாஹ் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று கூறுவது மிகப்பெரிய தவறு. அப்படி சொல்லவே கூடாது. இவ்வாறு கூறுவது இஸ்லாத்திற்கு மாற்றமான கொள்கையாகும். அல்லாஹ் தான் அரிசில் இருப்பதாக கூறிய பிறகு, அல்லாஹ் தான் அரிசில் இருப்பதாக கூறிய பிறகு அதற்கு மாற்றமாக நம்பிக்கை கொள்வது ஒரு ஈமான்தாரிகளோட செயலாக இருக்க முடியாது. அல்லாஹ் நம்முடன் இருக்கிறானா அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்பதில் கருத்து நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான், நம்முடைய ஒவ்வொரு செயலையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது பொருள். இதனை பின்வரும் வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி? அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பிறவனிடம் சென்று சத்தியத்தை கூறுமாறு அனுப்பும்போது, அஞ்சாதீர்கள், நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினான். 20வது அத்தியாயம் 46வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இவைகளை சரியாக புரிந்து கொண்டு அல்லாஹுவை அல்லாஹ்வின் உரிய முறையில் நம்புங்க. தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ்.